Kamal Haasan அவர்களுடைய மக்கள் நீதி மய்யம் கட்சி இந்த லோக்சபா 2024 எலெக்ஷனில் இந்தியாவோடைய அலையன்ஸ், அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தோம் அப்படின்னா டிஎம்கே, காங்கிரஸ் இந்த கட்சிகளோட வந்து கூட்டணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த கூட்டணியோட இந்த சீட் ஷேரிங் பார்த்தோம் அப்படின்னா டிஎம்கே வந்து காங்கிரஸ்க்கு வந்து அவங்களுடைய அந்த 39 மொத்தம் பாண்டிச்சேரியோட சேர்த்துருக்கிற அந்த 40, மொத்தம் 40 தொகுதியில் காங்கிரஸ்க்கு பார்த்தோம்னா 10 தொகுதிகள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதில் 9 தொகுதிகள் வந்து தமிழ்நாட்டிலையும் மீதி இருக்கிற ஒரு தொகுதி, அதாவது பாண்டிச்சேரியோட தொகுதியும் சேர்த்து மொத்தம் 10 தொகுதிகள் வந்து காங்கிரஸ்க்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. ரொம்ப நாளாகவே மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன் வந்து ஒரு நம்பிக்கையில் இருந்தார். திமுக அவங்களுடைய தொகுதியில் வந்து அவங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்கலனாலும் காங்கிரஸுடைய அந்த தொகுதியிலிருந்து ஏதாவது ஒரு சீட்டு கிடைக்கும் அப்படின்னு. கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு வந்து பெரிய அளவில் எந்த சீட்டை வந்து ஒதுக்கப்படலை. ஆனால் பார்த்தோம் அப்படின்னா ராஜ்யசபாவுடைய அந்த அந்த மாநிலங்களில் அவை எம்பி அந்த ஒரு ராஜ்யசபா சீட்டு வந்து மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு வந்து தரப்படும் அப்படின்னு வந்து இந்த சீட் ஷேரிங்கில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி இந்த ஒரு விஷயம் ரொம்ப நாளாகவே வந்து கமல்ஹாசன் அவர்களை வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் 2021 அசம்பிளி எலெக்ஷன் சட்டமன்ற தேர்தலில் ஒரு ப்ரோமோ ஒன்று இருக்கும். அவர் வந்து ஒரு ரிமோட்டை எடுத்து அப்படியே டிஎம்கே, ஏடிஎம்கே இது மாதிரியான கட்சிகள், இந்த திராவிட கட்சிகள், அந்த கட்சிகள் மேலே இருக்கிற அந்த கோவத்தை வந்து ஒரு ரிமோட்டை எடுத்து அப்படியே உடச்சி டிவியில் உடச்சி அவருடைய கோவத்தை வந்து வெளிப்படுத்தியிருப்பார். ஸோ அந்த விஷயத்தை தான் இப்போ வந்து பயங்கரமாக சோஷியல் மீடியாவில் ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா அந்த போஸ்ட்டு டிசம்பர் 17, 2020 வந்து ஒரு ட்விட்டரில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்கிறாரு. சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார், ஒரு மானமில்லை அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார், எதிர்காலம் வரும் என் கடமை வரும் அப்படின்னு இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு வந்து டெம்ப்ளேட் பார்த்தோம் அப்படின்னா அந்த அவரோட படத்துலேருந்து, அந்த இந்தியன் படத்துலேருந்து இங்கே சந்துருன்னு ஒரு மானஸ்தர் தான் அந்த டெம்ப்ளேட் எடுத்து போட்டிருக்காங்க. சரி, இந்த மாதிரியான ஒரு ட்ரோலெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நிறைய விமர்சனம் அவர் மேலே வச்சது என்ன அப்படின்னா, அவர் வந்து கட்சியை ஆரம்பித்ததுக்கப்புறம் திமுக, அதிமுக இது மாதிரி எந்த கட்சி கூடயும் வந்து கூட்டணி வைக்க மாட்டோம், காங்கிரஸ், பிஜேபி எந்த கட்சி கூடயும் கூட்டணி வைக்காம தனியாக தான் வருவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாரு. அதை நம்பி தான் எல்லாரும் வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவர் வந்து கூட்டணி வச்சுட்டாரு, டிஎம்கே கூட காங்கிரஸ் கூட ஒரு அலையன்ஸ் வச்சுட்டாரு. வச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவருக்கு நெருக்கமானவங்களே, அந்த கட்சியில் மக்கள் நீதி மய்யம் கட்சியில் இருக்கிற நெருக்கமானவங்களே அவரை விட்டு வந்து வெளியே போயிட்டாங்க. இது மாதிரியான சம்பவம்லாம் நடந்தது. அவருக்கு வந்து நிறைய நிறைய பாசிட்டிவிட்டி இருந்தாலும் கொஞ்சம் அவருடைய கட்சி மேலேயும் அவர் மேலேயும் வந்து ஒரு நெகட்டிவிட்டி வந்து ஸ்ப்ரெட் பண்ணப்பட்டது. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா அந்த ஒரு அலையன்ஸ் அப்படிங்கிறது, அவர் எதுக்கு இந்த மாதிரி பண்ணார், அவரை நம்பி வந்தவங்களெல்லாம் வந்து மோசம் பண்ணிட்டார், இது மாதிரியான கருத்துலாம் போட்டிருந்தாங்க. ஸோ என்ன கேட்டால் நான் இந்த விஷயத்தை எப்படி பார்ப்பேன் அப்படின்னா, அவர் இன்னுமா அவருடைய அந்த ஐடியாலஜியை விட்டு, அவருடைய கொள்கையை விட்டு வெளியே போல உள்ளே வந்திருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். உதாரணத்துக்கு எப்படி சொல்லணும் அப்படின்னா, அவருடைய அந்த அலையன்ஸ் அப்படிங்கிறது டிஎம்கே அண்டு காங்கிரஸ். இந்த இடத்துல வந்து ஒரு விஷயம் நல்லா பார்க்கணும். என்னென்னா, டிஎம்கே உடைய அந்த ஐடியாலஜி, அவங்களுடைய டிஎம்கே கட்சியுடைய அந்த ரூட்ஸ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க தந்தை பெரியார் அவர்களே தான் பெரிய ஒரு தலைவராக வந்து முன் வச்சு வராங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது கமல்ஹாசன் அவர்களும் பார்த்தோம்னா நிறைய இடங்கள்ல நிறைய மேடைகளில் வந்து அவர் பெரியாரிஸ்ட் அது மாதிரி தான் வந்து அவரை காமிச்சிருக்கிறாரு. பெரியார் பற்றி நிறைய இடங்கள்ல பேசியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா காங்கிரஸ் அப்படின்னு வரும்போது காங்கிரஸ் அந்த கட்சிக்கு வந்து கமல்ஹாசன் அவர்களுடைய அப்பா காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சியில் வந்து பெரிய அளவில் வந்து பங்காற்றி இருக்கிறாரு. அவங்க வந்து கமல்ஹாசன் அவர்களுடைய ஃபேமிலியில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் காங்கிரஸில் வந்து இருந்திருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்க்கும்போது அவருடைய ஐடியாலஜி அப்படிங்கிறது அவர் வந்து ஒரு கடவுள் நம்பிக்கை, மத சார்பற்ற ஒரு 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 சிந்தனையாளர் தான். அவருக்கு வந்து ஒரு ஏத்திசம், அதாவது ஏத்திஸ்டாக தான் வந்து இருக்கார். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவருடைய கருத்து அப்படிங்கிறது ஒரு ஒற்றை கருத்தாக திமுக கூடயும் காங்கிரஸ் கூடயும் வந்து ஒத்து போகிறது அப்படிங்கிறது. அவரை வந்து ட்ரோல் பண்ணலாம், தப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த ரிமோட் மேட்ரு வந்து ட்ரோல் பண்ணலாம். ஆனால் இந்த அளவுக்கு வந்து ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வந்து நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டார். ஸோ அவரோட மைண்ட் செட் பார்த்தோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் அவர் கமல் சார் வந்து அவருடைய அந்த அந்த ஃபேமிலி பேக்ரவுண்ட்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவருடைய அந்த திங்கிங் சின்ன வயசுலேருந்து அவர் வந்து இருந்தார் அப்படின்னா இந்நேரம் அவர் வந்து போயிட்டு இந்நேரம் அயோத்தியில் எப்படி ரஜினிகாந்த் அவர்களை வந்து ராமர் கோவிலில் இன்வைட் பண்ணுறாங்களோ அது மாதிரி வந்து அவர் போயிருப்பார். ஸோ அவருடைய அந்த வாழ்வியல் முறையில் பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து ஒரு பியூர் வெஜிடேரியன் தான் சின்ன வயசுலேருந்து. ஆனால் அவர் அதுக்கப்புறம் நான் வெஜிடேரியனாக இருக்கிறாரு. அவர் நான் வெஜிடேரியனாக அடாப்ட் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பயங்கரமாக அவருடைய ஃபேமிலியில் ரொம்ப வந்து தீவிரமாக வந்து கடவுள் நம்பிக்கை இருக்குது. ஆனால் அவர் பக்காவான ஒரு ஏத்திஸ்டாக இருக்கிறாரு, இருந்தார், இப்போவும் வந்து ஒரு ஏத்திஸ்டாக தான் இருக்கார். ஸோ அவர் பார்த்தோம் அப்படின்னா அவருடைய அந்த ப்ரைடு எல்லாமே விட்டுட்டு அவருடைய அந்த கல்ச்சுரலி எல்லா விஷயத்தையும் விட்டுட்டு தான் வந்து அவர் வந்து வந்திருக்கிறாரு. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு மனுஷனை வந்து ட்ரோல் பண்ணலாம், ஆனால் இந்த அளவுக்கு வந்து ஒரு கூட்டணியில் ஒரு திமுக ஒரு காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சிட்டாரு அப்படிங்கிறதுக்காக ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது இது வந்து ஒரு தேவையில்லாத விஷயம் தான். ஏன்னா ஆம் ஆத்மி அப்படிங்கிற ஒரு கட்சி பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவில் ரொம்ப காலமாகவே வந்து நாங்கள் யார் கூடயும் கூட்டணி வைக்க மாட்டோம், எந்த நேஷனல் பார்ட்டி கூடயும் வைக்க மாட்டோம், எந்த ஸ்டேட் பார்ட்டி கூடயும் அலைன்ஸ் வைக்க மாட்டோம்னு அவங்களே பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து இந்தியாவுடைய அலைன்ஸ்குள்ளே வந்துட்டாங்க. அந்த மாதிரி எம்ஜிஆர் அவர்களே பார்த்தோம் அப்படின்னா பெரிய ஒரு ஸ்டாராக இருந்தாலும் அவர் வந்து ஒரு நேஷனல் பார்ட்டிஸ் கூட வந்து கூட்டணி வச்சிருக்காரு. அண்டு கலைஞர் அவர்கள் இன்றைக்கி வந்து திமுக பார்த்தோம் அப்படின்னா பிஜேபி திமுக அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கிளாஷ் வந்து போயிட்டுருக்கு. ஆனால் கலைஞர் அவர்கள் இருக்கும்போது திமுகவே பார்த்தோம் அப்படின்னா டிஎம்கே பிஜேபி கூட வந்து ஒரு அலைன்ஸ் வச்சிருக்கிறாங்க 90ஸ்ல. அந்த மாதிரி இந்தியாவில் எந்த மூலை முடுக்காக இருந்தாலும் ஒரு கட்சி இருக்குது அப்படின்னா அந்த கட்சி வந்து அந்த அந்த ஸ்டேட்டில் இருக்கிற ஸ்டேட் ரீஜனல் பார்ட்டிஸ் கூடவோ இல்லை வந்து நேஷ்னல் லெவலில் இருக்கிற ரெண்டு பெரிய கட்சிகளோ ஏதோ ஒரு கட்சி கூட வந்து கூட்டணி வைப்பாங்க. ஸோ இது வந்து யாருமே வைக்க மாட்டாங்க அப்படின்னா 100ல் வந்து ஏதாவது ஒரு கட்சி தான் வந்து அந்த மாதிரி வந்து வைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அவங்களுடைய க்ரோத் அப்படிங்கிறது கம்மியாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒருவேளை நாங்கள் வந்து இந்த கட்சி கூட இல்லை அப்படின்னாலும் ஒரு இன்டைரக்டான ஒரு அலைன்ஸ் கூட வந்து இருக்கலாம். ஸோ உதாரணத்துக்கு இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ பவன் கல்யாண் அப்படிங்கிற நடிகர் வந்து ஆந்திராவில் வந்து கட்சி ஆரம்பித்தார், பெரிய அளவில் போனார். ஆனால் பார்த்தோம் அப்படின்னா அவர் தேர்தலில் வந்து கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து டிடிபி கூட வந்து ஒரு அலைன்ஸ் வச்சார், தெலுங்கு தேசம் பார்ட்டி கூட. அதுக்கப்புறம் வந்து பிஜேபி கூட வந்து ஒரு க்ளோஸாக இருந்தார். ஸோ இப்போவும் பார்த்தோம் அப்படின்னா ஆந்திராவில் வந்து அவர் தொடர்ந்து நிறைய கட்சிகள் கூட வந்து கூட்டணி வச்சார். ஸோ பிஎஸ்பி கூட நிறைய கட்சிகள், அதாவது திரும்பவும் இப்போ வந்து ஜனசேனா அப்படிங்கிற கட்சி, பவன் கல்யாண் அவர்களோட கட்சி வந்து பிஜேபி கூட வந்து பெரிய அளவில் ஒரு அலைன்ஸ் வந்து இன்றைக்கி ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒருத்தரை வந்து நாங்கள் நம்பி போனோம், அவர் வந்து இவங்க கூட கூட்டணி வச்சுட்டாரு, அவங்க கூட கூட்டணி வச்சுட்டாரு அப்படிங்கிறது வந்து ஜென்ரலாக வந்து ஒரு கருத்து அப்படிங்கிறது இது வந்து எப்படி வந்து இதை அக்செப்ட் பண்ண முடியும்? இப்போ இன்றைக்கி வந்து விஜய் அவர்களே வந்து தனிச்சு தான் வந்து இருக்கிறாரு. நாளைக்கு வந்து விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு டிஎம்கே கூட வந்து ஒரு ப்ரெஷர் வரும்போது அவர் வந்து ஏன் அவர் வந்து ஒரு பிஜேபி கூடயோ இல்லை பிஜேபி ஒரு பெரிய ப்ரெஷர் தரும்போது இல்லை அவர் வந்து ஒரு டிஎம்கே கூடயோ கூட்டணி போக மாட்டார் அப்படிங்கிறதுல என்ன ஒரு நிச்சயம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நாளைக்கு வந்து அப்படி விஜய் அவர்கள் பண்ணார் அப்படின்னா உடனே அண்ணனை வந்து நாங்கள் நம்பி போனோம், அவர் வந்து இப்படி பண்ணிட்டாரு, அவர் வந்து நம்பி வந்தவங்களை மோசம் பண்ணிட்டாரு, ஸோ அப்படிங்கிற ஒரு கருத்து அப்படிங்கிறது இங்கே இதுக்கு முன்னாடி எடுத்து நம்ம அரசியல் வரலாற்றை பார்த்தோம் அப்படின்னா வந்து அப்படி ஒரு கருத்து வைக்கிறதுங்கிறது ஒரு தேவையில்லாத ஒரு விஷயமா தான் வந்து நம்ம சொல்லணும். ஸோ எந்த கட்சியாக இருந்தாலும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு ஸ்டேட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு பெரிய ஒரு கட்சியாக இருக்கட்டும், ஒரு லெட்டர் பேடு கட்சியாக கூட இருக்கட்டும், அந்த கட்சி அப்படிங்கிறது அந்த ஸ்டேட்டில் இருக்கிற ஒரு பெரிய ஸ்டேட் ரீஜனல் பார்ட்டிஸ் அந்த கட்சியில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டிஎம்கே ஏடிஎம்கேவோ இல்லை நேஷனல் வைஸில் பிஜேபி காங்கிரஸோ இது மாதிரி ஒரு கட்சி கூட அலையன்ஸ் டைரக்டாவோ இல்லை ஒரு இன்டைரக்டாவோ ஒரு அலையன்ஸ் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்படி ஒரு சம்பவம் தான் இது வரைக்கும் வந்து நடந்துகிட்டு இருக்கே தவிர இது வந்து அப்படி நாங்கள் இல்லாமல் வந்து ஜெயிச்சு காட்டுவோம் அப்படின்னா ஸோ அது மாதிரி 1000 பேரில் ஒருத்தருக்கு தான் அந்த மேஜிக் அப்படிங்கிறது கிரியேட் ஆகுமே, ஒர்க் அவுட் ஆகுமே தவிர மீதி எல்லாரும் பார்த்தோம் அப்படின்னா இன்டைரக்ட்லி டைரக்ட்லி ஏதோ ஒரு அலைன்ஸ் வந்து வச்சு தான் இருப்பாங்க. இவ்வளோ ட்ரோல் வந்து கமல்ஹாசன் அவர்கள் மேலே வைக்க வேண்டிய அவசியம் வந்து தேவையில்லை அப்படின்னு தான். ஏன்னா நான் வந்து கமல்ஹாசன் அவர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற பண்ணல அப்படிங்கிறது வந்து ரெண்டாவது விஷயம். ஸோ எனக்கு வந்து ஒரு நடிகர், ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவருடைய அந்த ஆற்றல், அவருடைய அந்த ஆளுமை அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து எந்த டாபிக் கொடுத்தாலும் வந்து பேசுவார். அந்த மனுஷன் வந்து கம்யூனிசமாக இருக்கட்டும், இல்லை மார்க்சிசமாக இருக்கட்டும், அம்பேத்கர் பற்றியோ இல்லை பெரியாருடைய ஐடியாலஜியோ இல்லை என்ன விஷயத்தை வந்து நம்ம இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் எதை கொடுத்தாலுமே வந்து அந்த மனுஷன் வந்து பேசக்கூடியவர். அதே மாதிரி அமெரிக்காவில் இருக்கிற ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் ஒரு தமிழ் நடிகர் அங்கே போய் வந்து ஒரு லெக்சர், ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு அப்படின்னா அது ஒன் அண்ட் ஒன்லி கமல்ஹாசன் மட்டும்தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த மனுஷனுக்கு வந்து அரசியல் நாலேஜ், ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையோ ஏதோ ஒரு அழுத்தமோ ஏதோ ஒரு காரணத்தினால அவரால் வந்து ஒரு இண்டிபெண்ட்டாக வந்து ஒரு கட்சியை, ஒரு மக்கள் நீதி மய்யம் கட்சியை வந்து ஒரு பெரிய அளவில் கொண்டு போக முடியாத ஒரு சூழல் தான் இருக்கே தவிர நீங்கள் வந்து இந்த மாதிரி சந்துருன்ற ஒரு மானஸ்தர் தான்ற அளவுக்கு வந்து ட்ரோல் பண்ணுற அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு கேவலமான ஒரு எப்படி சொல்கிறது ஒரு அறிவே இல்லாத தத்திலாம் அவர் வந்து கிடையாது. அவருக்கும் வந்து பெரிய அளவில் இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் தெரியும். இவ்வளோ ஒரு மோசமாக ட்ரோல் பண்ணுற அளவுக்கு வந்து அவர் வந்து ஒரு டம்மி கிடையாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த வீடியோ. அண்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த congress அண்ட் makkalneedhimaiam திமுக இந்த கூட்டணி அப்படிங்கிறது ஸோ ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடுடைய அந்த எலெக்ஷனுக்கு முந்தைய சர்வேல பார்த்தோம்னா திமுகவுக்கு ஒரு ஃபேவராக தான் வந்து சில அந்த கருத்து கணிப்புகள் வந்திருக்கு. ஆனால் எண்டு எப்படி பார்த்தோம் அப்படின்னா இப்போ மக்கள் நீதி மய்யம் இந்த கட்சியுடைய இந்த அலையன்ஸ் இப்படி சேர்ந்ததுனால இன்னும் கொஞ்சம் வந்து அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது இந்த அலையன்ஸில் ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது பெரிய அளவில் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனாலும் அது வந்து நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அண்டு இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்து, இந்த மக்கள் நீதி மய்யம் திமுக congress இந்த இந்தியா அலையன்ஸ் பற்றின இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த கூட்டணியை பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கண்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.